இந்த பொதுக்குழுவில் ஆகஸ்ட் மாதம் இங்கே நிறைவேற்றிய பொதுக்குழுவின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய
அதாவது அதாவது இதுல நீங்க புரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? காலையில இருந்து இங்க இந்த மேடையில பேசிட்டு இருக்கவங்க எல்லாமே நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய எதிரி திமுக. திமுக செய்கின்ற தவறுகள், ஊழல்கள், அநீதிகள், சமூக அநீதிகள், அதை பத்தி நம்ம காலையில இருந்து நம்ம பேசல. அப்போ எந்த அளவுக்கு திமுக சூழ்ச்சி பண்ணி நமக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி நமக்குள்ளேயே பேச வச்சிருக்கிறானுங்க, இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒட்டுமொத்த காரணம் யாருன்னா இந்த துரோகி திமுக காரன் தான். அவங்களை எப்படி வீழ்த்தணும், இது உங்க ஒவ்வொரு மனதிலும் இருக்கணும். இந்த சட்ட சிக்கல், அந்த சிக்கல், அரசியல் சிக்கல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஒன்னுத்தையும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, யாராலையும் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அது எல்லாம் நம்ம பாத்துக்க போறோம். அதெல்லாம் என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன். அதனால இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என்ன சட்டத்துல நம்ம வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதனால என்ன சொல்ல போறாரு? ஒன்னும் ஆக போறது இல்ல, நம்ம தான் கட்சி, நம்ம தான் சின்னோன்னு சொல்ல போறாரு, அவ்வளவுதான். யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது.
இப்ப நான் நன்றி சொல்லிட்டு போய் உக்காந்தா சிறப்பா இருக்கும். நாங்க மணிக்கணக்கா நீதிமன்றத்தில் பேசி வாங்க வேண்டிய தீர்ப்பை சாதாரணமா ஒரு வரியில சின்னையா சொல்லிட்டாங்க. இது இரண்டாவது வெற்றி.